ஆறாம் நூற்றாண்டில் இரண்டு எளிய நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர், சோகோ மற்றும் லூமா. விண்வெளியை ஆராய்வதும் கோள்களை காப்பாற்றுவதும் அவர்களின் பணி.
ஒரு நாள் சோகுவின் விண்வெளி ஸ்கேனர் பீப் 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 என்று ஒலித்தது.
ஒரு பெரிய விண்கல் பூமி பக்கம் வருகிறது.
பூமி பச்சையும் நீலமும் கலந்த அழகான கோள். மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் இருக்கும் இடம்.
ஆம், அச்சூரிய மண்டலத்தில் மூன்றாவது கோள். நாம் உடனே காப்பாற்ற வேண்டும்.
அவர்கள் தங்களின் ராக்கெட் கப்பலில் பறந்து வழியில் பல கோள்களை பார்த்தனர்.
அதோ பார், புதன் கிரகம் சூரியனுக்கு மிக அருகில் உள்ளது. அது சூரிய மண்டலத்தில் மிகச் சிறிய கிரகம்.
அது வெள்ளி கிரகம்.
மிக சூடான மஞ்சள் மேகங்களால் சூழப்பட்ட கோள்.
செவ்வாய் கிரகத்தை பார்.
அதை சிவப்பு கிரகம் என்று கூறுவார்கள்.
ஓ, வியாழன் கிரகத்தை பார்.
சூரிய மண்டலத்தில் மிக பெரிய கோள்.
சனிக்கோளின் அழகான வளையங்களை பார்.
நிருதி பக்கவாட்டாக சுழலும் குளிரான கோள். பனிக்கட்டி போல் தெரிகிறதே. சூரிய மண்டலத்தில் மிக குளிரான கோள். காரணம், சூரியனிலிருந்து மிக தூரமாக உள்ளது. இறுதியாக அவர்கள் பூமியை அடைந்தனர். விண்கல் மிகவும் பெரியதாக இருந்தது.
லூமா, பார்த்து பத்திரம்.
லூமா, அந்த விண்கல்லை தடுப்போம்.
லூமா, பார்த்து பத்திரம்.
லூமா, அந்த விண்கல்லை தடுப்போம்.
லூமா, பார்த்து பத்திரம்.
பூமியை நோக்கி வந்த விண்கல் வெற்று விண்வெளிக்கு சென்று விட்டது.
ஹா, நல்ல வேளை பூமி பாதுகாப்பாக இருக்கிறது.
பூமியை நோக்கி வந்த விண்கல் வெற்று விண்வெளிக்கு சென்று விட்டது.
ஹா, நல்ல வேளை பூமி பாதுகாப்பாக இருக்கிறது.
பூமியை நோக்கி வந்த விண்கல் வெற்றி. அதோ பார், மனிதர்கள் நிம்மதியுடன் வானத்தை பார்க்கின்றன. அதோ பார், மனிதர்கள் நிம்மதியுடன் வானத்தை. அன்றிலிருந்து இன்று வரை சோகோவும் லூமாவும் பூமியை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.